அனைவருக்கும் வணக்கம். நான் சரண்யா வந்தியத்தேவன், பட்டுக்கோட்டை பக்கம் தம்பிக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ALP வந்து என் லைஃப்பில் எப்படி வந்துச்சுன்னா, நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு தாட், நம்ம படித்தது வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்ற மாதிரி நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் இயர் அதனால் வந்து நான் ஒரு ஐடி கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். நல்லா படிச்சுட்டு இருந்தேன். அதுவும் அப்படியே பாதியிலே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணேன், அதுவும் பாதியிலே ஸ்டாப் ஆகிடுச்சு. என்னடா நம்ம லைஃப்பில் எது ஒரு சூஸ் பண்ணாலும் பாதி பாதியிலே ஸ்டாப் ஆகிடுதே. நம்ம நல்லா பேசிக்காக படிக்கிற ஸ்டூடெண்ட் ஆச்சே, ஸ்கூல்லேயும் நல்ல மார்க் எடுத்தேன், காலேஜ்லேயும் நல்ல மார்க் எடுத்தேன். அப்புறம் மேரேஜ், கிட்ஸ் அந்த சுச்சுவேஷனால் நம்மளால் வந்து அதை வந்து கண்டினியூ பண்ண முடியலை. இப்போ பண்ணலான்னு நினைக்கிறப்ப இப்படி தடையாக இருக்கே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனேன். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் இயர் சொன்னாங்க, நீ ALP படி அப்படின்ற மாதிரி ஒரு சஜஷன் கொடுத்தாங்க. அப்போலேருந்து வந்து எனக்குள்ள ஒரு போராட்டமாக இருந்துச்சு. அதுக்கு இடையில தான் நான் அந்த ஐடி கோர்ஸ், டிஎன்பிஎஸ்சி அதெல்லாம் படித்தது. அதில் அப்படியே ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்ப தான் எனக்குள்ள ஒரு உணர்வு இருந்தது. நான் ரொம்ப விரும்பி கும்பிட்ற முருகப்பெருமானோட அருளால தான் என் மனசில் வந்து ஒரு எண்ணம் வந்தது, நம்ம ALP படிக்கலாம், எல்லாரோட லைஃபுக்கும் ALP சொல்யூஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கப்ப நம்மளும் படிப்போம் அப்படின்ற ஒரு தாட் வந்தது. இதுக்கு இடையில என் ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வந்து எஃபியில் ஒரு அண்ணா இருக்காங்க, அவங்கள்ட்ட என் ஜாதகத்தை கொடுத்து பார்க்குறப்ப அந்த அண்ணாவும் ஒரு சஜஷன் கொடுத்தாங்க, ஜோதிடம் படிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வேலையில என் ஹஸ்பண்டுக்கும் அந்த அண்ணாவுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Because அவங்களோட இனிஷியேட்டிவ்ல தான் நான் அந்த கோர்ஸே எடுக்க முடிஞ்சிச்சு. இங்கே உள்ள வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, நிறைய பேர் வந்து நம்பிக்கை இல்லாமல் கோர்ஸ் ஜாயின் பண்ணாங்க. 15 டேஸில் நம்பிக்கை வந்துருச்சு, டே ஒன்லேயே நம்பிக்கை வந்துட்டு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் நம்பிக்கையோடு தான் ஜாயின் பண்ணேன். ஏன்னா என்னோட அயன் முருகனோட அருளாலையும் அவரோட உத்தரவின் பேரில் தான் நான் அந்த கோர்ஸே ஜாயின் பண்ணேன். அவர்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் நான் ஜாயின் பண்ணேன். ஹோப்ஃபுல்லாக தான் ஜாயின் பண்ணேன். அதே மாதிரி எனக்கு என்னோட ப்ராப்ளமுக்கு 15 டேஸ்லேயே ஒரு பிக் சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம லைஃப் இப்படி தான் இருக்கும், இதனால தான் நம்ம லைஃப்பில் பிரச்சனை போயிட்டுருக்கு, எதனால் நான் ஐடி கோர்ஸும் டிஎன்பிஎஸ்சியும் நல்லா படிச்சுட்டு இருக்கேன், நான் எதனால் தடை ஆணுச்சு, அதுக்கான சொல்யூஷன்லாம் நான் அப்படி லைவாக என்னோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறப்ப எனக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வேலையில் இந்த ALP மெத்தடை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. அவரோட பாதம் பணிகிறேன். Because அவங்களால தான் எல்லாரோட லைஃப்லையும் பெரிய சொல்யூஷன் கிடைக்குது. அதுக்கு வந்து இந்த நேரத்தில் எல்லா சார்பாகவும் ஐயாவுக்கு நன்றி சொல்கிறேன். ஐயா வந்து ஒரு பெரிய ஜெம் அப்படிதான் சொல்லலாம். அவங்க வந்து தன்னோட 16 வருட போராட்டத்துக்கு கிடைத்த பலனை தனக்குள்ளேயே வச்சுக்காம மற்ற எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகணுன்ற மாதிரி அவங்க முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அது நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா ஐயாவோட அந்த எண்ணம் வந்து சீக்கிரமே நிறைவேறிடும்.
Because அந்த அளவு வந்து எஃபெக்டிவானது ALP. ALPயோட ஸ்டாஃப்ஸ் பற்றி சொல்லணும், டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாருமே ஒரு கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எப்படி நடத்துகிறாங்களோ அந்த மாதிரி எங்களை வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. என்ன ஒரு கேள்வினாலும் அவங்க வந்து கிளாஸ்லேயே நம்ம ஹேண்ட் ரைஸ் பண்ணி கேட்க வைக்கிறது மூலமாக சொல்யூஷன் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் பர்சனலாக ஒரு கோச் போட்டுடுறாங்க. எனக்கு அந்த மாதிரி கிடைச்ச ஒரு கோச் தான் கார்த்திகேயன் சார். அவங்களும் முருகனோட பேரில் வந்தது எனக்கு பெரிய பாக்கியமாக நான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளே ஃபீல் பண்ணேன். அவங்களும் தன்னோட பிஸி ஷெடியூலில் அவங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் என்ன கேள்வி கேட்டிருப்பேனோ அந்த கேள்விக்கான பதில்களை அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் பெரிய எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப எளிமையாக, நம்ம வந்து சாஃப்ட்வேர் இல்லாமலேயும் கால்குலேஷன் போடலாம். ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த டைமை வந்து குறைக்கிறதுக்கு வந்து சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கிரியேட் பண்ணாங்கன்றதெல்லாம் பிரமிப்பான விஷயமா இருக்குது. அது எல்லா கிரெடிட்ஸும் சாருக்கு, pothuvudaimoorrthy சாருக்கு தான் போகணும். அவங்க இல்லாமல் எல்லார் லைஃபும் வந்து இவ்வளோ சீக்கிரம் சொல்யூஷன் எடுக்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, எல்லாரும் லைஃப்ல வந்து மாஸ்ட் வந்து ஒரு பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து ALP கற்றுக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பெற்றோர்ஸ்லாம் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து சமைக்க கற்றுக் கொடுக்குறாங்க, எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத கற்றுக் கொடுக்குறாங்க. என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, அவங்களுக்கு வந்து ALPன்ற ஒரு பொக்கிஷத்தை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்க இன்லாஸ் ஃபேமிலிஸில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், அவங்களுக்கு லைஃப்பில் அப்கமிங் டேஸில் உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுனால அவங்க வந்து ஈஸியாக அவங்களோட லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். அதை தான் நான் வந்து உணர்ந்திருக்கேன். அப்புறம் பெண்களுக்கு வந்து இது ஒரு பெரிய காப்பு சக்தியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் உணர்ந்திருக்கேன். ஸோ அதனால் என்னோட தாழ்மையான வேண்டுகோள், ஒரு டாட்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ALP வந்து சொல்லிக் கொடுக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள பெண்களுக்கு, கல்யாணம் ஆன பெண்களுக்கும் கண்டிப்பாக தேவை தான். ஹஸ்பண்ட்ஸை வந்து வழி நடத்துறதும் சரி, தன் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கும் ஒரு சொல்யூஷன்ஸ் கொடுக்கறதுக்கு ALP கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என்னோட புரிதலாக நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஃபைனலாக வந்து நான் என் லைஃப்பில் வந்து எனக்கான குருவை வந்து நான் ரொம்ப தேடிட்டு இருந்தேன். முருகப்பெருமான்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் தான் எனக்கு குரு, நீங்கள் தான் எனக்கு குரு. இருந்தாலும் எனக்கு ஒரு ரியல் லைஃப்பில் வந்து எனக்கு ஒரு குரு வேணும், அவங்கள்ட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி நான் தேடிட்டு இருக்கப்ப எனக்கு கிடைச்ச பொக்கிஷமாக தான் நான் நினைக்கிறேன். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பரக்கலக்கோட்டையில் பொதுவுடையார் டெம்பிள் இருக்குது, மத்தியபுரீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அந்த டெம்பிளோட என்னோட இப்போ குருவாகிய pothuvudaimoorrthy சார் வந்து பர்த்லேருந்தே கனெக்ட் ஆகியிருக்காங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. அதனால தான் சரி இவங்க தான் நமக்கான குருவை வந்து முருகப்பெருமான் நமக்கு காட்டியிருக்காங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த கோர்ஸ் எடுத்தேன். கம்ப்ளீட் பண்ண போகிறேன். சூப்பராக அவ்வளோ எளிமையாக புரிஞ்சிருச்சு.
இந்த ஜோதிடம் வந்து இருளில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க லைஃபுக்கான ஒரு ஒளியாக தான் நான் இதை பார்க்குறேன். கண்டிப்பாக அந்த வெளிச்சம் என் வாழ்க்கையில் வந்த மாதிரி யாரெல்லாம் என்னை சுற்றி வந்து இருளில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து இந்த ALP ஜோதிடம் மூலமாக கண்டிப்பாக கொண்டு வருவேன் அப்படின்றத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றி. அனைத்து குருக்களுக்கும், எனக்கு பாடம் நடத்திய அனைத்து குருக்களுக்கும் கோடான கோடி நன்றி. கோச் சாருக்கு கோடான கோடி நன்றி. என் அப்பன் முருகப்பெருமானுக்கு கோடான கோடி நன்றி. Thank you.